குலசாதம், வெண்புக்கை, சக்கரை பொங்கல் பாருங்க. சுலகமடை நடக்குதே இல்லை. இது வந்து எத்தனை வருஷ காலமா இந்த சுலகமடை amman கோயில் நடக்குது?
இது சுலகமடை என்பது பாரம்பரியமாக யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய சைவ கலாச்சாரத்திலே நடைபெற்று வந்த தொன்று தொட்டான ஒன்று. வடமாகாணத்தை பொறுத்த மட்டிலே யாழ்ப்பாணத்திலே சிறப்பாக நடைபெறுகின்ற ஒரு ஆலயம் சுதுமலை புவனேஸ்வரி அம்பாள் ஆலயம்.
60 வருஷத்துக்கு மேலே என்ன சின்ன இருக்கைக்கு எப்படி என்ன நடக்குது என்ன?
சின்னனா இருக்கு கண்டு கொண்டிருக்கிறேன்.
தங்களோட நேர்த்தி கடனை நிறைவேற்றி கொண்டு பொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உறவுகளே வணக்கம். நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் சுதுமலை புவனேஸ்வரி அம்பாள் ஆலயம் தான் வந்து இன்றைக்கு வந்து தேர் திருவிழாண்டு அது விசேஷம் வந்து படையல் எல்லாம் போடுறது, பொங்கல் எல்லாம் நடக்கிறது. அது காலமை வைத்து 12 1 மணிக்கே வந்து ஆரம்பமாகிவிட்டது. இப்போ வந்து பொங்கல் நிகழ்வை தான் இப்போ பார்க்க போகிறோம். என்ன மாதிரி ஆக்கள் வந்து பொங்கிக் கொண்டிருக்கின்ற, என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதலாவதாக அந்த காணொலியை பார்ப்போம். அடுத்ததாக தேர் திருவிழா பார்ப்போம். வாங்க பார்ப்போம் என்ன மாதிரி பொங்கல் நிகழ்வுகள் எப்படி நடைபெறுகிறது. பாருங்க, இப்படி ஒரு எந்த யாழ்ப்பாணத்தில் எந்த ஊரிலையுமே வந்து இப்படி ஒரு தேர் நடக்கிறண்டு வந்து இந்த பொங்கல் எல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. பாருங்க, இதில் இருக்கிறது வந்து பிள்ளையாருடைய தேர். இது வந்து முருகனுடைய தேர் வந்து ரெடியாக இருக்கிறது. அடுத்ததாக வந்து வந்து அம்மனுடைய தேர் வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். அம்மனுடைய தேர் வந்து எடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. வந்து ஏராளமான தேங்காய் வந்து அடுக்கி வச்சப்பட்டிருக்கின்றது.
இல்லை போ. நான் இந்த இதில் ஒரு போக மாட்டேன். ராத்திரி வந்து மழை பெய்தபடி அந்த பொங்கல் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
முதலிலே சொல்லி வச்சு ஒரு அறிவிப்பு.
சரி, குலசாதம், வெண்டுக்கை, சக்கரை பொங்கல் பாருங்க. மோனே மோனே
என்ன இருக்குமே.
அந்த பெட்டி வயிறில் வந்து ஏராளமான மக்கள் அதில் பொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன வேற ஒன்று என்ன பொங்கல் எல்லாம்? ஆ இது பாருங்க, இவ்வளோ மழை பெய்து இந்த வெள்ளத்தை பாருங்க. இந்த வெள்ளத்திலேயும் வந்து மக்கள் வந்து தங்களோட நேர்த்தி கடனை நிறைவேற்றி கொண்டு பொங்கி கொண்டிருக்கிறார்கள். அம்மாளாச்சின்ற ஒரு அற்புதம் தான் இந்த மழை வந்து பெய்திருக்கு. இவ்வளோ காலம் வெயிலாக இருந்தது. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? சாம்பார் ஆகுமா? சொன்னாக்கா பாருங்க, இதில் கறி எல்லாம் காய்ச்சப்படுது, எல்லாம் நிறைய மரக்கறி எல்லாம் வெட்டப்பட்டிருக்கு. எனக்கு தேர் இழுப்பதற்கு ஒரு சில மனத்தியாளங்கள் இருக்குது. அதுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு போட்டு கொண்டிருக்கு. புட்டு எல்லாம் வந்து சுளையிலே படைப்பின்னு என்ன எல்லாம் சோறு கறியெல்லாம் சமைச்சாச்சோ? என்னென்ன சமைச்ச நீங்கள் இன்றைக்கு?
இந்த பிளாக்கா கறி, குழம்பு, பருப்பு, மற்ற அப்பளம், வடை, சக்கரை பொங்கல்.
ஆ ஆ வடை, சக்கரை பொங்கல் எல்லாம் பாருங்க. புட்டு இருக்கா எடுத்துட்டு பாருங்க. புட்டு இந்த பாருங்க சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் குடக்கன் பிடிஞ்சிருங்க.
பார்த்தீங்கன்னா வடை சுட்டு கொண்டிருக்கிறா. சொன்னால் யாழ்ப்பாணத்திலே எப்படி ஒரு அரிய பொங்கல் வந்து எங்கேயுமே நடக்கிறதில்ல. Suthumalai amman கோயிலில் மட்டும்தான் காலங்காலமாக பரம்பரையாக பெரியம்மா வந்து இது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பொங்கிட்டீங்களோ?
இல்ல, போங்க படத்தையோட இந்த இவரையும் சேர்த்துடுங்க.
தெரியாத மாதிரி எதார்த்தமாக எடுத்தா தான் நீங்கள் எல்லாம் செய்கிறதெல்லாம் தெரியும். இந்த மோதகம் செய்கிறதுக்காக வந்து மா குழைச்சி கொண்டிருக்கேன்.
ஓ, அதுக்குத்தான். எத்தனை வருஷமா இந்த காலங்காலமா அந்த சுதுமலை ஒரு வரலாறை சொல்லி என்ன சுதுமலை இந்த வரலாறை வந்து இந்த ஒரு பொங்கல் தானே. பாருங்க, ஏராளமான அந்த அந்த வீதியில இருந்து யாரு பழக்கமே ஏராளமான பொங்கல் பாருங்க. இருக்கவே இருக்க இல்லாமல் இருக்கும். அப்படி ஒரு புகை மூன்றமாக இருக்குது பாருங்க. இதில் மோதகம் அவிச்சு கொண்டிருக்கிறேன். எல்லாம் உள்ளுடன் எல்லாம் வந்து வச்சிருக்கு. ஓ ஆமாம். ஆ
என்ன ஃபேஸ்புக்கில் போடவா?
ஆமாம், வணக்கம்.
வணக்கம்,
வணக்கம்ப்பா. நீங்கள் எந்த இடம்?
நான் சுதுமலை.
சுதுமலை தானே? அப்போ இப்போ இந்த வந்து இப்போ சுதுமலை amman கோயில் தேரண்டாலே வந்து ஒரு இது விசேஷம் வந்து இப்படி தேரடி பொங்கல் வந்து தேர் இழுக்கும் முதலே நடக்கிறது. அப்போ என்ன, அப்போ நீங்கள் எத்தனை வருஷமா இப்போ இந்த இதில்
நான் வந்து ஒரு 60 வருஷம்.
60 வருஷத்துக்கு மேலே என்ன சின்ன இருக்கைக்கே இப்படி என்ன நடக்குது என்ன?
சின்னனா இருக்க கண்டு கொண்டிருக்கிறேன்.
அப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு வந்த நீங்கள் பொங்கலுக்கு ஆயத்தமா?
நான் 5:30.
என்ன நீங்களும்
நாங்கள் கோயிலுக்கு
அப்போ எத்தனை வருஷமா நீங்கள் வந்து பொங்கல் செய்கிறீங்க? உங்களுக்கு நினைவிருந்த காலம் தொடக்கம்
நினைவிருந்த காலம் எனக்கு ஒரு 40 வயசுல காலமாக தெரியும்.
40 வயசுலேருந்தே நீங்கள் என்ன suthumalai amman கோயில் என்றால வந்து இந்த தேரடி பொங்கல் தான் பெரிய என்ன விசேஷம். இப்போ என்ன இன்றைக்கு என்ன பொங்கலா என்ன?
இன்றைக்கு சோறு, பொங்கல், மோதகம்,
சோறு.
மோதகமா?
சோத்துக்கு கறி ரெண்டு பருப்பு, பிளாக்க
ம்
சாம்பார்.
சரி.
அப்பளம், மிளகாய்.
அப்பளம், மிளகாய். இப்போ நீ தேர் எல்லாம் மிளகாய் கூட படைச்சிட்டு என்ன? சரி, நன்றியா.
போன வந்து அந்த அவன் பிடிக்கும்.
பாருங்க, ஏராளமான பொங்கல் வந்து சொல்லவே எல்லாமே இருக்கும். அப்படி பொங்கல், பிரசாதம், மற்ற தனி கறியாகவும் காய்ச்சிட்டு.